பார்த்தீங்களா, வயலோரத்தில் நாங்கள் கிராமத்துக்கு வந்துருக்கிறோம். வயலோரத்தில் எவ்வளோ அழகாக குதிரைவாலி செடிங்க இருக்குது, கரிசலாங்கண்ணி, கையாந்தரை இருக்குது. நல்லா இருக்குது. அது வேலை செஞ்சுட்டு ஆளுங்க போகிறாங்க. பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் செடிங்கெல்லாம். வயலுக்கு தண்ணி வந்ததும் தண்ணி விட்டுருக்குறாங்களவ. ஆனால் வந்து விதை கடஞ்சதெல்லாம் முளைச்சிருக்குது. ஃபுல்லாக கரிசலாங்கண்ணி தான். இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் திருப்பி விதை விடுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மூலிகை செடிகளாக தான் இருக்குது. கிராம பக்கம் வந்தாக்கா நம்மளுக்கு எது எது தேவையோ அது அதெல்லாம் நம்ம பறிச்சுக்கிடலாம். காற்றும் நல்லா இயற்கை காற்று. வயல் வேலை பார்த்துட்டு எல்லாம் வர்றாங்களவ. கண்ணுக்கு எட்டின தூரம் வயலுங்க தான் இருக்குது. நொச்சி பூ பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது நொச்சி இலை. தாமரை இலைங்களும் நல்லா இருக்குது உங்களுக்கு.